என் அன்பு தேவ ஜனமே, இந்த காலை வேளையில் கர்த்தர் நமக்காய் கொடுக்கிற அருமையான ஒரு வாக்குத்தத்த வார்த்தை சங்கீதம் 37:4 சொல்கிறது, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை அவர் அருள் செய்கிற தேவனாயிருக்கிறார், கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. இருதயத்தில் மனமகிழ்ச்சியோட என் தகப்பன் நான் கேட்டது நிச்சயம் எனக்கு கொடுப்பார் என்ற ஒரு நம்பிக்கையோடு இருக்கும்போது நிச்சயமாய் சொல்றார் ஆண்டவர், உன் இருதயத்தின் விருப்பத்தை நான் செய்வேன்றார், கொடுப்பேன்றார். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, தகப்பன் பிள்ளை இருக்கிறாங்க. பிள்ளை தகப்பன்ட்ட போய் எனக்கு இது வேணும்னு கேட்டுருச்சு. அப்போ அந்த தகப்பன் மனசில் என் பிள்ளை இது கேட்டுச்சேன்னு அவன் இருதயத்தில் எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அது வாங்கி கொடுப்பதற்கு தகப்பன் ஏற்ற சமயத்தை பார்ப்பார். கண்டிப்பாக நீங்களும் அப்படி தான் பார்ப்பீங்க உங்கள் பிள்ளைக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு. ஒரு எக்ஸாம் முடிஞ்சோ இல்லைனா லீவ் டயத்தில், பர்த்டேயில் ஒரு ஏற்ற சமயத்தை பார்த்து உங்கள் பிள்ளை கேட்குறத வாங்கி கொடுப்பீங்க. அப்போ அது வரைக்கும் அந்த பிள்ளைக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும், என் பர்த்டே அன்னைக்கு எங்கள் அப்பா வாங்கி கொடுப்பாரு, கண்டிப்பாக வாங்கி கொடுப்பாரு. ஒவ்வொரு நாளும் உங்ககிட்ட அந்த பிள்ளை மகிழ்ச்சியாகவே இருக்கும், சந்தோஷமாகவே இருக்கும். ஆனால் சில பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப அடம் பிடிப்பாங்க. வாங்கி கொடுத்தா தான் சாப்பிடுவேன், வாங்கி கொடுத்தா தான் ஸ்கூலுக்கு போவேன் அப்படின்னு ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க. அப்போ தகப்பன் ஒரு கோபத்தில் வேறு வழி இல்லாமல் இந்தா வாங்கி கொடுக்குறேன் போ அப்படின்னு ஒரு கோபத்தில், ஒரு எரிச்சலில், மனசே இல்லாமல் ரொம்ப என்னை தொந்தரவு பண்ணுறானே, ரொம்ப என்னை டார்ச்சர் பண்ணுறானேன்னு சொல்லி வாங்கி கொடுத்துருவாங்க. நம்முடைய தேவனும் அதே போல தான். நமக்குள்ளாக ஒரு நம்பிக்கை இருக்கு, நிச்சயமாய் என்னுடைய எதிர்பார்ப்பை கர்த்தர் நிறைவேற்றுவார், ஏற்ற வேளையில் நிறைவேற்றுகிற தேவனாக இருக்கிறார். அப்போது அந்த நம்பிக்கையோடு நீங்கள் ஆண்டவரை ஆராதிக்கும் போது, துதிக்கும் போது, மகிழ்ச்சியாக இருக்கும்போது கர்த்தர் உங்கள் வேண்டுதலை ஏற்ற வேளையில் நிறைவேற்றுகிற தேவனாக இருக்கிறார். ஆனால் வேதத்தில் நாம் பார்க்கிறோம், எண்ணாகமம் 11ஆம் அதிகாரத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்தில் போய்கிட்டு இருக்கிறாங்க. வனாந்தரத்தில் ஆகாரமே கிடையாது. அப்போ தூதர்கள் உண்ணும் உணவால் கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை போஷிக்கிறார். ஆகாரமே இல்லாத இடத்துல பசியே தெரியாதபடி கர்த்தர் போஷித்து வருகிறார். ஆனால் இந்த ஜனங்க முரட்டாட்டம் பிடிச்ச ஜனங்க தேவனுக்கு விரோதமாகவும் மோசேக்கு விரோதமாகவும் முறுமுறுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, அழுதாங்க. இந்த மன்னா வேண்டாம் எங்களுக்கு, இதுக்கு பதிலாக பேசாமல் எங்களை எகிப்திலே விட்டு இருந்தால் நாங்கள் நல்லா சாப்பிட்டுருப்போமே, எங்களுக்கு கறி வேண்டும், எங்களுக்கு மாம்சம் வேணும்னு சொல்லி கேட்டு நிற்கிறாங்க.
அப்போ தேவன் வேற வழியே இல்லாமல் என்ன பண்ணுறாரு, காடைகள்னால அந்த அவங்க இருந்த பாளையம் முழுவதையும் ஆண்டவர் குமிச்சார். இவங்களுக்கு பாருங்க, வந்த சந்தோஷம், வந்த மகிழ்ச்சி, ஐயோ நம்ம கேட்டதை முதுமுதுத்து கேட்டதை வம்பா கேட்டதை ஆண்டவர் எப்படியோ குடிச்சிட்டாரு என்று சொல்லி எடுத்து வாயில வச்சு பார்த்தாங்க. வாயில கடிக்குதாங்க. கடித்த போது ஒரு வாதை வந்து அந்த பகுதியிலே நிறைய ஜனங்கள் காடைகளை சாப்பிட்டவர்கள் செத்து மடிந்து வாதையினால் விழுந்து போனார்கள். அந்த ஸ்தலத்துக்கு பேர் பார்த்தீங்கன்னா கிப்ரோத் அத்தாவா. பாருங்க, அந்த இடத்துல இந்த ஜனங்க வம்பா கேட்டு வினையை வாங்கிட்டாங்க. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய தேவன் அப்படி தொந்தரவு பண்ண போகிறது இல்லை. இன்னைக்கு வசனம் சொல்லுகிறது, நீங்கள் கர்த்தரிடத்துல மன மகிழ்ச்சியாக இருங்க, கர்த்தரோடு இருக்கிற உறவில் ஐக்கியத்தில் மன மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருங்க, நம்பிக்கையோடு இருங்க, விசுவாசத்தோடு இருங்க. ஆமென், ஹல்லேலூயா. அவருக்கு சித்தமானவைகள் அவருடைய கரத்தினால் வாய்க்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய சித்தத்தின்படி எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் ஏற்ற சமயத்தில் ஏற்ற வேளையில் நமக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. நிச்சயம் உங்கள் இருதயத்தின் வாஞ்சைகளை விருப்பங்களை கர்த்தர் நிறைவேற்றுவார். இத்தனை நாள் உங்களுடைய காத்திருப்பு இன்றைக்கு முடிவுக்கு வரும். இன்னைக்கு உங்களுடைய மன விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்றுவாராக. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.